ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad Uttarardh இருக்கக்கூடிய நவீன் பத்ய சைனிகா 2, அதில் ஆதுனிக் காவிய கண்டில் இருக்கக்கூடிய 9th போயமில் நாவிக் சே, அது வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம். சிவமங்கல் சிங் சுமன் அவர்களினுடையது ஆல்ரெடி அதை அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து அதனுடைய மிட்டி கா மஹிமா அப்படின்னு சிவமங்கல் சிங் சுமன் அவர்களால் எழுதப்பட்ட இரண்டாவது போயம் மிட்டி கி மஹிமா, அதனுடைய சாராம்சம் தான் இப்போ பார்க்க போகிறோம். மிட்டி கி மஹிமா அப்படின்னா மிட்டினா தெரியும் மண், மண்ணினுடைய மகிமையை பற்றி கவிஞர் வந்து இதில் எழுதியிருக்காரு. ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம். கவி பரிச்சய. मिट्टी की महिमा நாமக் யஹ் கவிதா ஸ்ரீ சிவமங்கல் சிங் சுமன் கி கவிதாகை. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? நாவிக் சேலேருந்து அதே இன்ட்ரோடக்ஷன் தான். மிட்டி கி மஹிமான்ற அந்த பேர் மட்டும் மாறி இருக்கு. ஓகேவா? மிட்டி கி மஹிமா அப்படின்ற இந்த பெயர் கொண்ட கவிதை வந்து சிவமங்கல் சிங் சுமன் அவர்களினுடையது. ஆப்கி கவிதாவோமே ராஷ்டிரியதா और நவஜாகரன் கே ஸ்வர் ஹை. அவருடைய கவிதைகளில் தேசிய உணர்வு மற்றும் வந்து மறுமலர்ச்சி விஷயங்கள் அதெல்லாம் வந்து வெளிப்பட்டது. உன்கி ஷைலி கீத் ஷைலி ஹை. அவருடைய ஸ்டைல் வந்து பாடல்களாக எழுதக்கூடிய அந்த மாதிரியான ஸ்டைலு. அடுத்து கவிதா பரிச்சய. மிட்டி மிட்டிகை அவுர் பன்தீகை. மிட்டி அப்படின்னா மண், மண் வந்து மிட்டி அப்படின்னா அழிகின்றது. ஓகேவா? அரிக்கப்படுது அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை சொல்கிறாங்க. அரிக்க மண் அரிப்பு அதெல்லாம் ஏற்படும். மறுபடியும் வந்து பன்தீகை மறுபடியும் உருவாக்கப்படுது. வஹ் அப்னா விஸ்வாஸ் கபி நஹி கோத்தி. ஆனாலும் அதனுடைய விஸ்வாஸ் நம்பிக்கை அப்படின்றது கபி நஹி எப்போதுமே வந்து போகாது, அது எப்போவுமே நம்பிக்கை இழந்து போகாது. ஹமே உசுசே யஹ் பாட் சீக்னா சாஹியே. நாம் வந்து உசுசே யஹ் பாட் இந்த பாடத்தை, அதாவது எப்போவுமே அது தன்னம்பிக்கையை விட்டு கொடுக்காம இருக்கு இல்லையா மண், ஸோ அந்த பாடத்தை சீக்னா சாஹியே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யஹி பாத் சுந்தர் சப்தோம் மே is Kavitha May பத்தாயி கயி ஹை. இந்த விஷயம் யஹி பாத் இந்த விஷயம் வந்து சுந்தர் சப்தம் அழகான வார்த்தைகளால் இந்த கவிதையில் பத்தாயி கயி ஹை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கவிதா கா சாராம்ஷ். கும்ஹார் மிட்டி சே பர்த்தனே பனாத்தாஹே. கும்ஹார் அப்படின்னா குயவர்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பானையை செய்வாங்க, மண் பானைகள், மண்ணை வச்சு பொருட்கள் செய்யக்கூடிய மண் பாண்டங்கள் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அவங்கள தான் வந்து கும்ஹார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பர்த்தனே பனாத்தாகை பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து உருவாக்குறாங்க. வஹு நிர்மம் ஹோக்கர் மிட்டி கோ ரவுந்து தாகை. அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்கைண்ட்னஸாக ஒரு கைண்டே இல்லாமல் ஒரு அக்கறை இல்லாத தன்மையோடு அவங்க வந்து மண்ணை வந்து ரவுந்துதா அப்படின்னா மிதிக்கிறாங்க. மிட்டி கஷ்ட செஹன் கர்த்திகை, மண் வந்து அதை தாங்கிக்குது. கும்ஹார் நஷ்டு ஹோ ஜாத்தாகை, அதை மிதிக்கக்கூடிய அந்த குயவர்கள் காலப்போக்கில் அவங்க இறந்து போகலாம் இல்லையா. மகர் மிட்டி கபி நஷ்டு நஹி ஹோத்தி, ஆனால் ஒருபோதும் அந்த மண் அப்படின்றது அதனோட அதுக்கு மரணமே கிடையாது இல்லையா. ஸோ அதான் சொல்கிறாங்க. மிட்டி அப்னி ஆஷா நஹி சோடுத்தி, மண் வந்து தன்னுடைய ஆஷா, தன்னுடைய ஆசை, நம்பிக்கையை வந்து எப்போவுமே நஹி சோடுத்தி விட்டதில்லை. வஹ் ஆஷாமே நிശ്ചல் ரஹ்தி ஹே, அது அந்த நம்பிக்கையில் நிശ്ചல் அப்படின்னா உறுதியாக இருக்கின்றது. கபி வஹ் தோக்கா காலி ஹை மகர் கிசி கோ பி தோக்கா நஹி தேத்தி, அது வந்து யாரையுமே வந்து தோக்கா நஹி ஏமாற்றாது, எப்போவுமே அது ஒருபோதும் யாரையும் ஏமாற்றாது. மிட்டி லாக்கும் முசீபத்தே சஹ்தி ஹே, மணல் வந்து லாக்கும் முசீபத் லட்சக்கணக்கான முசீபத் அப்படின்னா கஷ்டங்கள், துன்பங்களை வந்து சஹ்தி ஹே டாலரேட் பண்ணிக்குது, பொறுத்து கொள்கிறது. சூரஜ் கி கிரணும் மிட்டி கோ தப்பாத்தி ஹே, சூரஜ் கி கிரண் அப்படின்னா சூரியனினுடைய அந்த கதிர்கள். இப்போ எவ்வளோ வெயிலாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வெயிலெல்லாம் நம்ம வாழ்நாளில் பார்த்ததே இல்லை, அந்த மாதிரி வெயில் இருக்குது. ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியல. நம்ம என்ன சொல்கிறது, விசிறி வச்சு வீசினா கூட அந்த அனல் காற்று தான் வருது இல்லையா. ஸோ அந்த சூரியனினுடைய கதிர்கள் வந்து மிட்டிக்கோ தப்பாத்தி மணலை வந்து வெப்பமாக்குகிறது. தப்பாத்தி அப்படின்னா வெப்பமயமாக்குது. ராத் ஓஸ்கி பூந்தே பர்சாக்கர் டண்டு சே மிட்டி கோ பரேஷான் கர்த்திஹே, இரவு பொழுது வந்தனையும் ஓஸ்கி பூந்தே பனித்துளிகள், இரவில் வந்து அந்த குளிர் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து அந்த பனித்துளிகளால் பொழிந்து டண்டு சே மிட்டிக்கோ அந்த குளிரால் வந்து மணல் வந்து பரேஷான் கர்த்திகை ரொம்ப வந்து அதனால் கலங்கி போயிடுது. அந்த காலையில் வந்து அந்த வெயிலை தாங்குது, அப்புறம் இரவு அந்த பனித்துளிகள் குளிர் அதெல்லாம் தாங்குது. பச்சே கபி குடியா சே கேல்தேஹே, குழந்தைகள் வந்து பொம்மைகளோட வந்து கேல்தேஹே விளையாடுறாங்க. கபி உஸ் குடியா சே பேஃபிக்ர் ரஹ்தேஹே, ஆனால் அந்த விளையாட்டு பொம்மைகளை பற்றி நாம் எப்பவுமே பேஃபிக்ர் அப்படின்னா கவலை கொள்வது இல்லை இல்லையா. மிட்டி உசி கிலோனேக்கே பராபர் ஹே, அந்த மண்ணும் வந்து அந்த பொம்மையை போல தான். வஹு ஆந்தி மே உடு ஜாத்தி ஹே அவுர் பர்சாத் மே கல் ஜாத்தி ஹே, அந்த மண் அப்படின்றது ஆந்தி மே உடு ஜாத்தி ஹே, ஆந்தி அப்படின்னா புயல், புயலால் மண், புயல் வந்ததுன்னா மண்ணெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வீசி வாரிட்டு அப்படியே வரும் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தால் தாக்கப்படுது. அவர் பர்சாத்து மே கல் ஜாத்தி ஹே, மழை பொழியும் போது என்ன ஆகுது, ஃபுல்லாக அந்த மலையில் வந்து கரைந்து போகுது. கல் ஜாத்தி ஹே. இசி மிட்டிமே ஃபஸ்லே உகுதிகை, இதே மண்ணிலிருந்து தான் மிட்டிமே இந்த மண்ணிலிருந்தே தான் ஃபஸ்லே உகுதிகை பயிர்களெல்லாம் வளருது. மிட்டி லகாத்தார் ஃபசலே உகாத்தி ரஹ்தீஹே. ஃபசலே அப்படின்றத அந்த பயிர்கள் விளையக்கூடிய அந்த விளைச்சலை சொல்கிறாங்க. இந்த மணலே தான் லகாத்தார் தொடர்ந்து பயிர்களை விளைவித்து கொண்டே இருக்கு. உகாத்தி ரஹ்தீஹே சௌ பார் பன்தீஹே. இதே மாதிரி 100 முறை 200 முறை அப்படின்ற அந்த ப்ராசஸ் அப்படியே நடந்துக்கிட்டே தான் இருக்கு இல்லையா? சௌ பார் மிட்டிஹே ஃபிர் பி மிட்டி ஜோங்கி தியோஹே. 100 முறையும் வந்து அந்த மணல் வந்து நம்ம ஒரு பயிரை விளைவிக்கும் போது திரும்ப வந்து அந்த மணலுடைய சத்து போகுது, மறுபடியும் திரும்பி வருது. ஃபிர் பி மிட்டி திரும்பவும் அந்த மண் அப்படின்றது ஜியோங்கி தியோங் எப்படி இருந்ததோ அப்படியே வந்துடுது. உஸ்கா விஸ்வாஸ் அட்டல் ஹை. அதனுடைய நம்பிக்கை அப்படின்றது அட்டல், அசைக்க முடியாததாக இருக்கின்றது. நான் எடுக்கிற இந்த சாராம்சம் உங்களுக்கு புரியுது அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். இந்த இயர் எண்டுக்குள்ளேயாவது 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அந்த அளவுக்காவது உங்களுக்கு புரிகிற அளவுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அட்லீஸ்ட் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் reach பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ அடுத்த ஷிவ் விஷ்ணு பிரம்மா பிரம்மாண்டுக்கோ ஹிலாத்தேஹே. சிவன் விஷ்ணு பிரம்மா இவங்க எல்லாருமே வந்து பிரம்மாண்டுக்கோ ஹிலாத்தேஹே, இந்த உலகத்தையே வந்து பூமியையே ஹிலாத்தேஹே இயக்குகின்றனர். வே பிரளயக்கோ பார் பார் லாத்தேஹே. அவங்க வந்து பிரளயம், பூமி பிரளயத்தை வந்து பலமுறை ஏற்படுத்துகிறாங்க இல்லையா? பூகம்பம், சுனாமி, மண்ணரிப்பு, இதாகிறது அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? புயல் அப்படின்னு சொல்லி நிறைய பிரளயங்களை ஏற்படுத்துகிறாங்க. கை யுகோங்கோ பனாத்தேஹே, பல யுகங்களாக இப்போ அந்த யுகங்கள் ஒவ்வொரு யுகமும் வந்து உருவாக்கப்படுது. Is பிருத்விமே பத்து ஜடு ஆத்தேஹே வர்ஷ ரித்து ஆத்திஹே. இந்த உலகத்தில் வந்து 10 ஜடு ஆத்தேகே இலையுதிர் காலம் அப்படின்றது வருகிறது. வர்ஷா ரித்து ஆத்திகே மழை, இலையுதிர் காலம், அந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒவ்வொரு காலங்களும் இருக்குல்லையா? இலையுதிர் காலம், பூக்கள் பூக்கக்கூடியது, பழங்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு காலமும் இருக்குது. பாக் பகீச்சே ஃபூலோன் சே பர் ஜாத்தேகே. அதுதான் பாக் பகீச்சே தோட்டங்களில் வந்து பூக்களால் வந்து பர் ஜாத்தேகே நிரம்பி வழிகின்றது. மதிராலயக்கா பியாலா நஷா தேத்தாகே. மதிராலய அப்படின்னா மது, போதை அந்த வஸ்து இருக்கு இல்லையா, குடிக்கிறாங்க இல்லையா, அந்த பொருள் வந்து பியாலா நஷா, அந்த ஒரு டம்ளர் போதை வஸ்து மது அப்படின்றது போதையை வழங்குகிறது. நஷா தேத்தாகை. லோக் உசே அதரோம் பர் லகாத்தேஹே ஃபிர் உஸ்கோ டோக்கர் மார்த்தேஹே.
மக்கள் வந்து அந்த போதையால் வந்து மயங்கி அது விழுகிறாங்க இல்லையா? யஹ் மிட்டி பி உசி பியாலே கே சமான் ஹை. இந்த மண்ணும் வந்து உசி பியாலே கே சமான், அந்த ஒரு கோப்பையை போன்றது தான். மேக் ஆத்தேஹே, மேகங்கள் வருகின்றது. பவன் சல்தாகை, காற்று வீசுகின்றது. பவன் சல்தா. பானி பர்சாத்தாகை, மழை பொழிகின்றது. குச் சமய பாத் பர்சாத் ரூக்தி அவுர் ஆந்தி ரூக்தி ஹை. கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு மழை வருது அப்படின்னா, இப்போல்லாம் மழை வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அங்கங்கே மழை வருதுன்றாங்க, நம்ம இருக்கிற இடத்துல மட்டும் மழையே வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? குச் சமய பாத், அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மழை வந்து ரூக்தி நின்றுது. ஆந்தி ரூக்தி, புயல் வந்து நின்று விடுகிறது. மிட்டி ஜோங்கி தியோ பனி ரஹ்தி ஹை. முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி தான் மண் அப்படின்றது முன்னாடி எப்படி இருந்ததோ அப்படியே மாறிடுது. அந்த புயல், மழை, காற்று அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது முதல்ல எப்படி இருந்ததோ அப்படியே மாறிடுது. வஹ் ஆந்தி அவுர் பர்சாத் கி அசஃலதா பர் ஹங்ஸ்தி ஹை. அந்த புயலும் பர்சாத் மழையும் அசஃலதா அப்படின்னா தன்னுடைய தோல்வியை நினைத்து ஹங்ஸ்தி சிரிக்கின்றது. ஏன்னா இவ்வளவும் பண்ணியும் திரும்ப அந்த மண் எப்படி இருந்ததோ அப்படியே வந்துடுது இல்லையா? தஞ்சாவூர் பொம்மை எப்படி எப்படி ஆட்டினாலும் திரும்ப அதே நிலைமைக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி மிட்டி கல்திகை பர் உஸ்கா விஸ்வாஸ் ஜமா ரஹ்தாகை. அந்த மண்ணினுடைய நம்பிக்கை அப்படின்றது எப்படி இருக்கோ ஜமா ரஹ்தாகை அப்படியே இருக்குது, அது மாற்றமே இல்லை. மிட்டி மிட்டிகை மிட்டி பன்திகை முன்னாடி சொன்னதா இல்லையா? மண் வந்து அரிக்கப்படுது, மறுபடியும் வந்து உருவாக்குது, அதே ப்ராசஸில் தான் அது இருக்குது. மிட்டி ஜித்னி பார் மித்திகை உத்னி ஹி பார் பன்திகை. மண் அப்படின்றது எத்தனை முறை அரிக்கப்படுதோ, ஜித்னி பார் எத்தனை முறை அரிக்கப்படுதோ, உத்னி ஹி பார் அத்தனை முறையும் அது திரும்ப உருவாகுது. வஹ் ஹர் கஷ்ட செஹன் கர்த்திகை, அது ஒவ்வொரு கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்கின்றது. செஹன் அப்படின்னா தாங்கிறது. மானவ் மிட்டி சே படே படே மக்கான் பனாத்தே ஹே. மனிதர்கள் மிட்டி சே மண்ணால் வந்து படே படே பெரிய பெரிய கட்டிடங்களை உருவாக்குறாங்க. பூகம்புமே வே மக்கான் டூட் கிர்த்தே ஹை அவர் பாடுமே பஹ் ஜாத்தே ஹை. பூகம்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வே மக்கான் அந்த கட்டிடங்கள் எல்லாம் டூட் கிர்த்தே ஹை கீழே விழுந்துருது இல்லையா, இடிஞ்சு தரைமட்டமாக்கப்படும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆகுது. அவர் பாடுமே பஹு ஜாத்தே ஹே, வெள்ளத்தால், பாட் அப்படின்னா வெள்ளம், வெள்ளத்தால் அதை அடித்தும் செல்லப்படுது. மனுஷ்யகோ போல்னே கி சக்தி மிலி, மனிதர்களுக்கு பேசக்கூடிய அந்த சக்தி அப்படின்றது மிலி கிடைத்திருக்கிறது. உசே சரஸ்வதி கா வர் மிலா, அவங்களுக்கு சரஸ்வதியினுடைய அந்த அருள் அப்படின்றது கிடைத்திருக்கு. கவி அனூட்டி ரச்சனாயே ரச்சாக்கர் மர் ஜாத்தா. கவிஞர் அனூட்டி ரச்சனா, பல தனித்துவமான நிறைய படைப்புகளை வந்து புகழ்வாய்ந்த ரொம்ப சிறந்த படைப்புகளை ரச்சாக்கர் மர் ஜாத்தா படைத்திருக்கிறார், அவர் மறைந்து விட்டார். மகர் ஆனால் உஸ்கி ரச்சனாயே கபி நஹி மர்த்தி, ஆனால் அவருடைய படைப்புகள் எல்லாம் கபி நஹி மர்த்தி ஒருபோதும் அழிந்து போகாது. வைசேஹி மிட்டு கல் ஜாத்திஹை மகர் உஸ்கா விஸ்வாஸ் கபி நஹி மிட்டா. எப்படி வந்து மிட்டி கல் ஜாத்தி, எப்படி வந்து மண் வந்து உருகுதோ அந்த அரிக்கப்படுதோ, மகர் ஆனால் உஸ்கா விஸ்வாஸ் அதனுடைய நம்பிக்கை அப்படின்றது கபி நஹி மிட்டா ஒருபோதும் அழிந்து போவது இல்லை. அதுபோல கவிஞரினுடைய படைப்பு அப்படின்றது ஒருபோதும் கபி நஹி மர்த்தி ஒருபோதும் அழிந்து போகாது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரியுது அப்படின்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லாஸ்ட்டு விசேஷதா. கவி ஹமே விஸ்வாஸ் கே சாத் ரஹனே கா உபதேஷ் தேத்தே ஹே. கவிஞர் ஹமே நம்ம எல்லாரையும் நம்பிக்கையோட, விஸ்வாஸ் கே சாத் நம்பிக்கையோட, ரெஹனே கா உபதேஷ் வாழ்வதற்கான உபதேசத்தை வழங்குகிறார். நாமளும் இந்த மாதிரி தான் எப்பவுமே வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் ரொம்ப துவண்டு போகாமல், அதனால் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது அவ்வளோதான் இனி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி துவண்டு போகாமல் திரும்ப மீண்டெழுந்து வந்து நம்ம அடுத்த வாழ்க்கையை நம்ம முன்னோக்கி செலுத்தணும், முன்னோக்கி போகணும். அப்போ தான் நாமளும் வந்து அடுத்தடுத்த லெவலை நோக்கி போக முடியும். நம்ம இதுதான் வந்து நேற்று நாவிக்ஸே அப்படின்ற இவருடைய சிவமங்கல் சிங் அவர்களினுடைய ஃபஸ்ட்டு போயம் நாவிக் அப்படின்றதுலையும் பார்த்துருந்தோம், நாவிக்ஸே அப்படின்னு. அந்த சாராம்சையும் பாருங்கள், அதுவும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இப்போது இந்த சாராம்சம் அப்லோட் பண்ணியிருக்கேன், அடுத்து அதனுடைய ஏஆர்சியும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் இதனுடைய ஏஆர்சியும் இந்த போயம்னுடைய ஏஆர்சியும் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஓகே, லாஸ்ட்டு கவிதா கா ஹர் ஷப்து ஹமாரே தில் மே நயா உத்சாஹ் பைதா கர்த்தா ஹை. கவிஞரினுடைய ஹர் ஷப்து ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஹமாரே தில் மேன் நம்மளுடைய மனதில் வந்து நயா உத்சாஹ் புதிய உற்சாகத்தை பைதா கர்த்தாகை பிறப்பிக்கிறது, உருவாக்குகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய ஒரு சின்ன ஒரு ரிப்ளைவாக எனக்கு தெரியப்படுத்துங்க. பாய்.